ஓகே சார், இப்போ அந்த சரியான ஜோதிடர்கிட்ட நம்ம போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆனா ஜோதிடர்களுக்குள்ளேயே அந்த ஜாதகத்துல ஏதோ குறிப்புகள்லாம் பண்ணி வச்சிருக்கதாகவும் அதை பார்த்து இன்னொரு ஜோதிடர் சரியா கணிச்சு சொல்றதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது வந்து அது உண்மைதான். நீங்கள் சொல்கிறது சரியான உண்மை.
ஆமா
எங்கே போனாலும் அதில் எல்லா விஷயமும் இருக்கும்.
இருக்கும்.
ரேஷன் கடை மாதிரி அதில் எல்லாமே எல்லா தகவலும் இருக்கும்.
இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள் அப்படின்னு எழுதி வைப்பாங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்போ கடைசி குழந்தை பிறந்த அந்த ஜாதகத்துலதான் அவங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் பிறந்தாங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத எழுதியிருப்பாங்க. ஸோ அதனாலதான் அந்த லாஸ்ட் குழந்தையோட ஜாதகத்தை பாக்குறாங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழிச்சுதான் ஜாதகம் எழுதுறாங்க. அந்த குறிப்புகள் எழுதுறது அந்த ஒரு வயசு குழந்தைக்கு எழுதுற ஜாதகரே எழுதிடுவாரா, இல்ல அடுத்தடுத்து அவங்க பாக்குற அந்த ஜோதிடர்கள் எழுதுவாங்களா?
அன்றைய கால ஜோசியர்களுக்கு அது ஓகே. இன்றைய கால ஜோசியர்களுக்கு அதை பற்றிய விஷயமே ஒன்றும் தெரியாது. பெரிய ஆளாக வந்து கடைசியாக அதை பார்க்கணும், இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கேன்னு கூட பார்த்துக்கலாம். அது அவங்கவுங்க அந்தந்த குடும்ப தேவைகளை பொறுத்தது. அந்த மாதிரி ஜோதிடர்களை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஏன்னா அவனுடைய கவலைக்காக அவனுடைய கஷ்டத்துக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்தான் பண்ணிட்டு இருந்தாங்க ஒழிய, நீங்கள் பிறந்த நேரம், வருஷம், தேதி, மாதம். பெரிய ஜோசியர்கள் உண்மையிலே இருக்காங்க. சேனலில் வராதவங்களும் இருக்காங்க. சேனலில் வந்து வர்ற எல்லாருமே பெரிய ஜோசியர்கள் அல்ல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காரு. ஸோ ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழிச்சுதான் ஜாதகம் எழுதுறாங்க. அந்த குறிப்புகள் எழுதுறது அந்த ஒரு வயசு குழந்தைக்கு எழுதுற ஜாதகரே எழுதிடுவாரா, இல்ல அடுத்தடுத்து அவங்க பாக்குற அந்த ஜோதிடர்கள் எழுதுவாங்களா?
இல்லை, அது ஒரு ஜாதகரே எழுதிடுவார். அடுத்தடுத்தலாம் எழுத கிடையாது. ஒரு டைம் தான் எழுதுனாங்க. ஒரு ஜாதகம் ஒரு முறை தான் எழுதப்படுது, அவ்வளோதான்.
ஆமா,
அந்த ஜாதகத்தை வச்சுட்டு தான் கடைசி வரைக்கும் பார்க்குறாங்க.
அதுதான். இதனாலதான் குடும்பத்துல வந்து கடைசி பிள்ளையோட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றாங்களா?
தாய்க்கு தலைப்புள்ள, தகப்பனுக்கு இளைய பிள்ளைன்னு ஒரு கணக்கு இருக்குது. தாய்க்கு தலைப்புள்ள ஜாதகத்தை பார்க்கணும், தகப்பனுக்கு இளைய பிள்ளை. அந்த இதுலலாம் பாருங்கன்னா இந்த வில்லேஜெல்லாம் அப்போ வச்சுருப்பான்.
தாய் இறந்தால் தலைப்பிள்ளை கொல்லி வைக்கணும், தகப்பன் இருந்தால் இளைய பிள்ளை கொல்லி வைக்கணும். இன்றைக்கும் வழக்குகள் இருக்குது.
ம். ம்.
அதனால தான் அப்படி பார்ப்பாங்க. ஜாதக நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன ரிப்ளை அப்படின்னா, அதாவது ஜாதகர்கள் ஒரு முறை தான் எழுதுவாங்க, யார் எழுதினாலும் தொடர்ந்தெல்லாம் எழுத கிடையாது.
ம். ம்.
இப்போ முதல்ல பிள்ளை பிறக்கும்போது ஜோசியர் எழுதிடுவார் ஒருத்தர், அதை எல்லாமே போட்டு எழுதி கொடுத்துருவார், முடிஞ்சு போயிடுச்சு.
ஆமா. அதுதான் இப்போ.
அதுதான் வந்து கடைசி வரைக்கும் அதை தூக்கிட்டு எங்கே போனாலும் அதில் எல்லா விஷயமும் இருக்கும்.
ஆமா. இருக்கும்.
ரேஷன் கடை மாதிரி அதில் எல்லாமே எல்லா தகவலும் இருக்கும். அது அன்றைய கால ஜோசியர்களுக்கு அது ஓகே, இன்றைய கால ஜோதிடர்களுக்கு அதை பற்றிய விஷயமே ஒன்றும் தெரியாது.
ம். ஓகே.
ஆனால் இன்றைக்கு ஜோதிடம் வந்து புனிதமாயிடுச்சு, அதில் மாற்றுக்கருத்து இல்லை.
ம். ம்.
ஆனால் அன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா உள்ளூருக்குள்ள ஜாதகம் பார்க்கறனால அந்த ஜோசியருக்கு அவங்கள ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ஆமா. தெரிஞ்சு.
அதையும் நீங்கள் பார்க்கணும். எல்லாம் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. அப்படி அதனால அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு அது ஒரு டைப்பாக வாழ்ந்தாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கு அப்படிலாம் கிடையாது. இப்போ என்னையெல்லாம் பார்க்க வர்றவங்க ஏதோ நாட்டிலேருந்து வர்றாங்க, அதை எங்கேயோ கடல் கடந்து வர்றவங்களாம் இருக்கான்.
ம். ம். ஆமா.
அப்போ இங்கேருந்து ஃபோனில் சொல்கிறோம், அது சரின்னு சொல்லலாம்.
ஆமா.
அப்போ அதுக்கு என்ன காரணம்?
ம். ம்.
அதாவது கிரக ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். ஒரு ஜோதிடனுக்கு அனுபவமும் கிரக ஆராய்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுதான் நான் இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள் அப்படின்னு எழுதி வைப்பாங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்போ கடைசி குழந்தை பிறந்த அந்த ஜாதகத்துலதான் அவங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் பிறந்தாங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத எழுதியிருப்பாங்க. சோ அதனாலதான் அந்த லாஸ்ட் குழந்தையோட ஜாதகத்தை பாக்குறாங்களா அப்படின்னு நான் கேக்குறேன்.
இல்லை இல்லை, லாஸ்ட்டு குழந்தையோட ஜாதகத்தை அதுக்கும் அது அவங்களுடைய திரும்ப லாஸ்ட்டு குழந்தையோட ஜாதகத்தை பார்க்குறது அதுக்காக மட்டும் இல்லை, தனக்கு அன்றைய காலத்தில் எந்த காலகட்டங்களை பார்க்குறாங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். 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 ம்.
அவங்க வந்து அன்றைய காலகட்டத்தில் ஏதாவது வேறு தேவையாக கூட இருந்திருக்கலாம், இன்னும் அடுத்து நமக்குள்ளே இருக்க போதோ அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். சின்ன வயசாக இருக்கும்போது பெரிய ஆளாக வந்து கடைசி ஜாதகத்தை பார்க்கணும், இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கேன்னு கூட பார்த்துருக்கலாம். அது அவங்க அந்தந்த குடும்ப தேவைகளை பொறுத்தது. நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு நம்ம திங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொரு விஷயம், அந்த மாதிரி ஜோதிடர்களை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஏன்னா அவனுடைய கவலைக்காக அவனுடைய கஷ்டத்துக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்தான் பண்ணிட்டு இருந்தான் ஒழிய அதை பாவம் அவர்கள் வந்து பிழைப்பு. அது அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் படிக்கும் பொழுது எல்லாருமே காப்படிக்கிறதில்ல. ஆனால் ஒரு சில மாணவர்கள் மாணவிகள் விட்டடிச்சாங்க, இயலாமை, தன்னால் முடியலை, என்ன பண்ணுவாங்க, தவறு செய்கிறாங்களா? இப்படி தான் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வியாபாரிகளும் இப்படியாவது பாஸ் பண்ணணும், ஏதாவது ஒன்றை கடந்து போகணும். வாழ்க்கை கடந்து போவதற்காக சில நேரங்களில் சில தவறுகள் எல்லாருமே செய்கிறது இயற்கை தான். இதை வந்து நம்ம அதை பெருசாக கொண்டு போகணுங்கிற அவசியமே இல்லை. அது இன்னொரு விஷயம், அப்படிப்பட்ட சோசியர்களும் சொல்லி நிறைய காலம் நடந்திருக்கேன்.
ம்.
அவங்க பெரிய பெரிய வாழ்த்துக்கள் பெற்றிருக்காங்க, அப்படி இருந்திருக்கு.
ம்.
அதையும் நம்ம பார்க்கணுமே.
ஆமா. சரி, இப்போ மக்கள் எந்த ஜோதிடரை எப்படி நம்புறது? ஒரு ஜோதிடர் இருக்காருன்னா எப்படி நம்புறது?
அதாவது நீங்கள் பிறந்த நேரம், வருஷம், தேதி, மாதம்.
ம்.
இப்போ நான் ஜோதிடம் பார்ப்பது ஜாதக நோட்டையோ பேப்பரையோ நான் கேட்பதே இல்லை.
ம்.
நான் பார்க்குற முறையை சொல்லிடுறேன், மற்றவங்க எப்படின்னு நமக்கு தெரியாது.
ம்.
பிறந்த நேரம், மாதம், வருஷம், டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, அப்போ சூரிய உதயாதி நாளைக்கு அந்த நேரத்தை கணக்கு போட்டு நாம் ஜாதகம் நான் எடுத்து அவங்களுக்கு பதில் சொன்னேன்.
ம். ம். ம்.
நான் இப்படி தான் செய்கிறோம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஜோதிடர்களை நம்பலாம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஜோதிடவியலில் வந்து அனுபவங்கள் வேணும் ரொம்ப முக்கியமாக. கிட்டத்தட்ட என்னுடைய அனுபவங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு கால அனுபவம் எனக்கு இந்த ஜோதிடத்துறையில்.
ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் அனுபவஸ்தர்கள், அனுபவம் அவசியம் தேவை. ஏன்னா வாழ்க்கைக்கும் சரி எல்லா விஷயத்துக்கும் அனுபவம் மிக மிக முக்கியமானது ஒன்று.
ம்.
இப்படிப்பட்டவங்களை நம்பலாம். ரெண்டாவது அவங்க குறிப்பறிவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், நம்ம இது மாதிரி எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம், புகழ் பெற்றவங்களாம் இருக்காங்க.
ம்.
சும்மா புகழ் வந்துடாது, யாரும் சும்மா தூக்கி கொடுத்துட முடியாது. அந்த மாதிரி அணுகணும். ஓ இவங்க ரொம்ப, அவங்க வந்து ஒரு எங்கே பார்த்தாலும் பேசப்படுவாங்க. இப்போ வந்து சேனல் வந்ததுனால சேனலில் வந்து வர்ற எல்லாருமே பெரிய ஜோசியர்கள் அல்ல.
ம். ம்.
பெரிய ஜோசியர்கள் உண்மையிலே இருக்காங்க, சேனலில் வராதவங்களும் இருக்காங்க.
ம்.
பார்வைக்கு நமக்கு தெரியாமல் எத்தனையோ மிக முக்கியமானவங்களாம் இருக்காங்க. சேனலில் வந்தவங்களை கூட இவங்க ஒரு முறை அவங்க பார்க்கும் பொழுது தெரிஞ்சிடலாம், சரி இவங்க வந்து சரியாக சொல்லுவாங்க, அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத. நீங்கள் ஜோதிடம் பார்க்க போகிறீங்களே, நீங்கள் உங்களுடைய யூகத்தை வச்சு தான் நீங்கள் போகணும்.
ம்.
ஏன்னா குறிப்பறியணும்.
ம்.
சரி இவங்க வந்து இத்தனை வருஷமாக இந்த துறையில் இருக்காங்க, ஒரு சேனல்லே கூட பார்க்கலாம், நீண்ட காலமாக ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அனுபவம் வாய்ந்தவராக இருப்பார்.
ம்.
10 ஆண்டு காலமாக ஒரு சேனலில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காருன்னு வச்சுங்க, அன்று அப்போது அவர் சரியாக இல்லாமல் இருந்தால் கூட இந்த 10 ஆண்டு கால அனுபவமே அவரை மாற்றிருக்கும்.
ம். ம். மாத்திருக்கோம்.
இப்படியெல்லாம் நம்ம நம்பி செயல்படலாம். சோதிடர்கள் என்றைக்குமே, நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஜோதிடத்தை அவங்க முழுமையாக நம்பக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
ஏன்னா நம்பிக்கை ஒன்று தான் வாழ்க்கை.
ம்.
ஒன்றுமே அவர் தெரியாமல் கூட இருக்கட்டும், ஒரு ஜோதிடனை இவன் போனவன் நம்பிட்டான்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவருக்கே தெரியாமல் கூட சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனால் இவன் முழுசாக நம்பிட்டா அதுக்காக இவன் கும்புற தெய்வம் அந்த பிரபஞ்ச சக்தி வந்து அவர் வாயில் இவருக்கு தேவையான நல்ல ஏதோ எந்த விஷயமானாலும் உண்மை விஷயங்களை சொல்ல வச்சிடும்.
ம்.
நான் அப்படி தான் உணர்றேன் அதை.
ம்.
ஜோதிடர்கள் பெரிய அறிவாளிகள் அல்ல. இந்த பார்க்க போகிறவனுடைய நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, இது அவனுடைய அந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து அந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்ல வச்சிடும். அது அவனுடைய அது கூட சொல்கிறேன், ஒரு நல்ல செயலோ கெட்ட செயலோ முன்கூட்டியே தெரிய வைக்கிறது வந்து பிரபஞ்ச ஆற்றல் தான் அது. அது இவன் வந்து இவனுக்குரிய புண்ணிய காலமாக இருந்துச்சுன்னா அது நடக்கும்.
ம்.
அப்படி தான் நான் பேச முடியும். அது கூட அவனுக்கு ஒரு நல்ல நேரம் வேணுங்கிறேன். இப்போ ஒரு செய்தியை நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னா, அது நல்ல செய்தியே கெட்ட செய்தியை முன்கூட்டியே சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு அந்த கொடுப்பினைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நடக்கும்.
ஓகே.
இந்த ஜோதிடம் என்பது மட்டும் யாருடைய அறிவும், இப்போ நான் ஒரு பெரிய ஆள் நீ ஒரு பெரிய ஆளுங்கிற விஷயமே இங்கே இல்லை. பிரபஞ்சம் என்ன தீர்மானிக்குதோ அது அந்த அந்த இடத்துல வந்து சத்தியமாகும், சாத்தியமாகும்.
ம்.
அதான் உண்மை.
ஜோதிடம் சார்ந்து யாருமே சொல்லாத புது புது தகவல்கள் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
இல்லை, நான் சொல்வது தான் யதார்த்த உண்மை.
ஆமா.
இப்போ நான் நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் அனுபவம் எனக்கு 30 ஆண்டு காலம் இருக்கலாம்.
ம்.
என்னுடைய அனுபவமே இதுக்கு சிறந்த தீர்வுலாம் சொல்ல முடியாது.
ம்.
என்னையை மீறி பார்க்க வந்த உங்களை மீறி இதெல்லாம் மீறி ஒரு ஆற்றல். ஏன்னு கேட்டால் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலுமே அவன் இறந்து போய் விடுகிறான். எவ்வளவு சரியாக செயல்பட்டாலும் ஒரு தப்பு வந்து விடுகிறது. அப்போ நம் கையில் நாம் நமது கையில் இல்லை, நம்முடைய அறிவுக்கு இயலாத சில விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுது. எப்படி பார்த்தாலுமே பிரபஞ்சத்திட்ட நம்ம தோற்று தான் போகிறோம். மனித விஞ்ஞானம் வந்து பிரபஞ்சத்தை தோத்தே தான் இன்னைக்கு வரைக்கும் போயிருக்கு. பிரபஞ்ச ஆற்றலை மீறி மனித விஞ்ஞானம் ஒன்றுமே செயல்பட முடியல. ஏன்னா அதாவது உங்களை உடலில் ஏதாவது தொய்வு இருந்தால் நீங்கள் இறந்து போயிட்டால் பரவாயில்ல, உடல் எல்லாம் ஆரோக்கியமாக நம்ம வச்சுருக்கோம் கடைசி வரைக்கும். ஆனால் அந்த டைமாக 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 எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும்னு இறந்து போயிடுறானே.
ம்.
அப்போ ஒரு எண்டுங்கிறத யார் கொண்டு வந்தது, அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்கிறது யார் அது? இதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டுடைய ஒரு ஹிஸ்ட்ரியை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
யூனிவர்சல் வந்து எந்த அளவுக்கு மிக பெரும் ஆளுமையாக இருக்குது அப்படிங்கிறது. அதனால் மனித விஞ்ஞானம் அங்கே வந்து குளறுபடி, அதாவது ஒன்றுமே இல்லை, நத்திங். அதனால தான் சொல்ல வரேன், இதெல்லாம் வந்து அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. உலகமாயிரம் முன்னோர்கள், நான் கண்ணதாசன் சொன்னது இப்போ, உலகமாயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே உன் மனசை பார்த்துக்க நல்லபடி.
ம்.
கண்ணதாசன் சொல்லுவார், அவர் பெரிய ஆன்மீகவாதி, அனுபவ ரீதியாக சொல்லப்படும். இதுதான் உண்மையும் கூட. சித்தர்கள் அதான் சொல்கிறாங்க, மனமது செம்மையானால் மந்திரமே ஜபிக்க வேண்டாம். இவ்வளவு மந்திரங்களை உற்பத்தி செய்து கொடுத்து சூட்சம மந்திரம் சொல்லி கொடுத்த சித்தர்கள் மனமது செம்மையாயிட்டா மந்திரம் ஜபிக்க வேண்டாங்கிறான்.
ம்.
கோள்கள் ஒன்றை ஒன்றும் செய்யாதுங்கிறான். அப்போ மனக்கூற்று, அப்போ சித்தம் உணர்ந்திருக்கான், எங்கெல்லாம் பிரச்சனை இல்லை மாட்டோம்னா சந்திரன் தான். சந்திரங்கிறது மனசு. உங்கள் மனசு கண்டிப்பாக ஒரு நிலையில் இருக்காது. அப்போ அந்த மாதிரி நேரங்கள்லாம் இந்த பிரபஞ்சத்துடைய ஆளுகை, இந்த பிளானட்டுடைய வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே போய் தாக்கி உங்களை வேறு வேறு செயல்களில் கொண்டு போய் விடும். தெளிந்த இதோடு நீங்கள் இருக்க மாட்டீங்க. உங்களுடைய அறிவில் தெளிவில் எப்போ குழப்பம் உண்டாகுதோ அப்போ பிரச்சனைங்க அதிகரிக்குது. இதைத்தான் சோதிடம் சொல்லுது. மூன்றாம் இடம், அதாவது உங்களுக்கு ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் இப்படிலாம் இருக்கு இல்லையா, இதை கணக்கிட்டு சொல்றது எல்லாமே விஞ்ஞானம், ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம் அது.
ம். ம்.
இதை ஆராய்ச்சி பூர்வமாக அணுகும்போது அதில் நம்ம வெற்றி அடையலாம். இந்த தியரி கொஞ்சம் எல்லாரும் இதுக்குள்ளே வர்றது கஷ்டம்.
ம்.
நான் சொல்லும் விதமாக முழுமையாக ஆராய்ஞ்சு சரியாக உங்களுடைய பிறந்த நேரம் தேதி வருஷம் இருந்துச்சுன்னா 90% உறுதிப்படுத்தி பேச முடியும்.
ம்.
இதுதான் நடக்கும், இப்படி தான் இருக்கும்னு தெளிவாக சொல்லலாம்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.